Avarakkai Parupu Puli Kootu இது வந்து சூடாக சாதத்தோடு சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தோசைக்குமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு ஒரு கப்பும் பாசிப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பையும் பாசிப்பருப்பையும் ஒரு குக்கரில் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் அது சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ரெண்டு, தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணது. இது கூடவே ஒரு கப் அளவு அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், தண்ணி அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி விசில் போட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவரைக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு, இது இருக்கட்டும். இங்கே ஒரு மிக்சி ஜாரில் நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருவி எடுத்திருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன், நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு பேனில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பெருங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். வேக வச்சுருந்த அவரைக்காவை சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வரட்டும். பச்சை வாசனைலாம் போய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த அருமையான அவரைக்காய் பருப்பு புளிக்கூட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.